வலதுகரம் வெட்டப்பட்டது தெரியாமல் நடந்து கொண்டிருந்த மகான் ஸ்ரீ சதாசிவரிடம் சென்று மன்னிப்பு கேளுங்கள், இல்லையென்றால் நமது குலமே அழிந்துவிடும் என்று ராணிகள் அச்சப்பட்டனர். அவர்கள் சொல்வதில் இருக்கும் உண்மையை புரிந்து கொண்ட மன்னர் உடனடியாக கீழே கிடந்த கையை எடுத்துக்கொண்டு சதாசிவருக்கு முன்னே சென்று காலில் விழுந்தான். தன் முன்னே ஒருவன் காலில் விழுவதைக் கண்ட சதாசிவர் உடனே அவரை தன்னுடைய இடது கையால் தூக்கி நிறுத்தி புன்னகை சிந்தினார். இவர்தான் சில நிமிடங்களுக்கு முன்பு தன் கையை வெட்டியவர் என்பது சதாசிவருக்கு தெரியும் என்றாலும் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் சிரித்தபடி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். தன்னுடைய தவறான புரிதல் காரணமாக அகம்பாவத்துடன் உங்களது வலது கையை துண்டித்து விட்டேன் என்று வருந்தினான் மன்னன். உடனே சதாசிவர், அதனால் என்ன, என்னுடைய கையைத்தானே வெட்டினாய், பரவாயில்லை என்று மீண்டும் புன்னகைத்தபடி நடக்க முயன்றார் சதாசிவர். தன்னுடைய கரத்தை வெட்டிய ஒருவனை பார்த்து என்னுடைய கையைத்தானே வெட்டினாய், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று புன்னகையுடன் சொன்ன ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரரை அதிர்ச்சியுடன் பார்த்தான் மன்னன். ஏனென்றால் சாதாரண மனிதன் என்றால் இரத்தம் வெளியேறி இந்நேரம் மரணத்தை தழுவியிருப்பான். மன்னனின் கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. என்னுடைய பிழையை நீங்கள் பொருட்தருள வேண்டும், என்னுடைய துன்பத்தை தீர்க்கும் வழி தெரியவில்லை என்று கண்ணீர் விட்டான். உடனே சதாசிவர், உன்னுடைய துன்பம் போக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று மீண்டும் புன்னகையுடன் கேட்டார். உடனே மன்னன், நான் குற்ற உணர்ச்சி இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் தங்களுக்கு மீண்டும் கரம் கிடைக்க வேண்டும், அப்பொழுதுதான் நான் செய்த தவறிலிருந்து வெளியே வர முடியும் என்று கெஞ்சினான். மீண்டும் புன்னகை சிந்தினார் ஸ்ரீ சதாசிவர். அடுத்து அவர் செய்ததுதான் மாபெரும் அதிசயம். ஆவேசத்தில்தான் நான் உங்கள் கரத்தை வெட்டிவிட்டேன். அந்த கரம் உங்களுக்கு மீண்டும் கிடைத்தால்தான் நான் குற்ற உணர்ச்சி இல்லாமல் வாழ முடியும் என்று கெஞ்சிய மன்னனை புன்னகையுடன் பார்த்தார் ஸ்ரீ சதாசிவர். இதுதான் உன் விருப்பம் என்றால் அப்படியே செய்துவிடலாம், நீயே அதை செய்துவிடு என்றும் சொன்னார் சதாசிவ பிரம்மேந்திரர்.
ஒரு கணம் மன்னனுக்கு பிரம்மேந்திரர் என்ன சொல்கிறார் என்பது புரியவில்லை. நான் என்ன செய்ய முடியும் என்று மன்னன் மீண்டும் கேட்டான். உன் வாளால் என் கையை வெட்ட முடியும் என்றால் நிச்சயம் உன் கையால் என் கையை ஒட்ட வைக்கவும் முடியும், முயற்சித்துப் பார் என்று சொன்னார். உடனே மன்னன் ஆர்வமானான். தன் கையில் வைத்திருந்த வெட்டப்பட்ட கரத்தை எடுத்து ஸ்ரீ சதாசிவரின் வெட்டப்பட்ட கரத்திற்கு அருகே கொண்டு சென்றான். அடுத்த கணம் அந்த கரம் சட்டென்று ஒட்டிக்கொண்டது. இந்த அதிசயத்தைக் கண்டு அத்தனை பேரும் அதிர்ச்சியும் ஆனந்தமும் அடைந்து நின்றனர். முகமதிய மன்னர் தான் கையில் வைத்திருந்த வெட்டப்பட்ட வலது கரத்தை எடுத்து சதாசிவரின் வெட்டப்பட்ட கரத்தின் அருகே கொண்டு போனார். அடுத்த கணம் அந்த கரம் இரும்பை காந்தம் இழுப்பது போல சட்டென்று ஒட்டி கொண்டது. உடனே அத்தனை பேரும் அதிர்ச்சியும் ஆனந்தமும் அடைந்தனர். பிரம்மேந்திரர் தன் இடக்கையால் வலது தோளில் இருந்த கரம் முழுவதையும் தடவி கொடுத்தார். அதுவரை அந்த கரத்தில் வடிந்து கொண்டிருந்த இரத்தம் அனைத்தும் அடுத்த கணம் மாயமாக மறைந்துவிட்டது. இந்த அதிசயத்தைக் கண்ட ராணிகள் அத்தனை பேரும் ஓடிவந்து ஸ்ரீ சதாசிவரின் காலில் விழுந்து வணங்கினார்கள். உடனே தன்னுடைய வலது கரத்தால் அத்தனை ராணிகளின் தலையையும் தொட்டு ஆசீர்வாதம் புரிந்தார் பிரம்மேந்திரர். இனி குற்ற உணர்ச்சி இல்லாமல் சந்தோஷமாக வாழ் என்று மன்னனுக்கு அறிவுரை சொல்லிவிட்டு தன்னுடைய வழியே எப்பொழுதும் போல் தியானத்தில் மூழ்கியவராய் நடக்கத் தொடங்கினார் ஸ்ரீ சதாசிவர். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள். உண்மைதான். குழந்தைகளைக் கண்டால் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் ஒரு குழந்தையாகவே மாறிவிடுவார். குழந்தைகளும் அவரை ஒரு மகானாகவோ கடவுளாகவோ பார்ப்பதில்லை, தங்களுடைய விளையாட்டுத் தோழனாகவே கண்டு மகிழ்ந்தார்கள் என்பதற்கான உதாரண சம்பவம் இது. ஆற்றில் குளித்து முடித்த ஸ்ரீ சதாசிவர் கரையில் அமர்ந்து தியானம் மேற்கொண்டார். அப்பொழுது அங்கே விளையாட வந்த சில பிள்ளைகள் சதாசிவர் அமர்ந்திருந்த இடத்திற்கு அருகே பெரிய குழியை தோண்டினார்கள். அந்த குழிக்குள் இறங்கி சிறுவர்கள் விளையாடிய நேரத்தில் சதாசிவரையும் விளையாட அழைத்தனர். அவரை ஒரு மகான் என்ற எண்ணம் இல்லாமல் இந்த குழிக்குள் ஒளிந்து கொண்டு விளையாடலாம் என்று அழைத்தனர் குழந்தைகள். குழந்தைகள் அழைப்பதும் இறைவன் அழைப்பதும் ஒன்றுதான் என்பதை உணராதவரா பிரம்மேந்திரர்? உடனடியாக குழந்தைகள் தோண்டிய குழிக்குள் இறங்கினார். நீங்கள் என் மீது மண்ணை போட்டு மூடிவிட்டு பின்னர் திறந்து பாருங்கள் என்று சொன்னார் ஸ்ரீ சதாசிவர். விளைவு என்ன என்பதை நாளை பார்க்கலாம். ஆற்றங்கரையில் குழந்தைகள் தோண்டிய குழிக்குள் இறங்கிய ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் தானும் குழந்தையாகவே மாறிப்போனார். என் மீது மண்ணள்ளி போட்டு மூடினாலும் நான் வெளியே வந்து விடுவேன் என்று குழந்தைகளிடம் சவால் விட்டார். உடனே குழந்தைகள் தோண்டிய மண்ணையெல்லாம் குழிக்குள் படுத்திருந்த ஸ்ரீ சதாசிவர் மீது தள்ளினார்கள். சிறிது நேரத்தில் சதாசிவர் படுத்திருந்த குழியை முழுமையாக மண்ணால் மூடிவிட்டனர். அப்பொழுது அந்த குழிக்குள் இருந்து இனிமையான இசை கேட்டது.
இது எங்கிருந்து வருகிறது என்பது தெரியாமல் விழித்த சிறுவர்கள் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் தவித்த நேரத்தில் ஆச்சரியம் நிகழ்ந்தது. ஆம், அவர்களை தாண்டியிருந்த ஒரு மரத்தின் பின்னே இருந்து சிரித்த முகத்துடன் வெளியே வந்தார் ஸ்ரீ சதாசிவர். குழந்தைகளுக்கு குதூகலம் அதிகமானது. மீண்டும் மீண்டும் சதாசிவரை மண்ணுக்குள் புதைப்பதும் அவர் ஏதேனும் ஒரு திசையிலிருந்து காட்சியளித்து குழந்தைகளை மகிழ்விப்பதும் நடந்தது. அப்பொழுது ஊர் பெரியவர் ஒருவர் வந்து அந்த குழியை பார்க்க அங்கிருந்த எவர் கண்ணுக்கும் தெரியாமல் மறைந்தே போனார் சதாசிவ பிரம்மேந்திரர். குழந்தைகளிடமும் அன்பு செலுத்தியதாலே அவர் மாபெரும் சித்தராக அன்றும் இன்றும் போற்றப்படுகிறார். சித்து விளையாட்டுக்கள் புரிவது ஸ்ரீ சதாசிவருக்கு கைவந்த கலை. ஆனால் எந்த ஒரு சித்து விளையாட்டையும் தன்னுடைய நன்மைக்காக அவர் செய்து கொண்டதே இல்லை. ஆடையை கூட பாரமாக நினைக்கும் சதாசிவ பிரம்மேந்திரர் மக்கள் வேண்டுகோளுக்காக செய்த ஒரு சித்து விளையாட்டை காணலாம். கரூர் பக்கத்தில் உள்ள தாந்தோன்றிமலை பகுதியில் ஆழ்ந்த இறை எண்ணத்தில் சுற்றி கொண்டிருந்தார் சித்தர். அப்பொழுது ஏழை குடியானவன் கூழ் குடித்துக் கொண்டிருந்தான். அந்த வெளியே செல்லும் சதாசிவரை பார்த்து, ஒரு வாய் குடித்துவிட்டு போங்கள் என்று அன்பாக கூப்பிட்டு கொடுத்தான். அதை அமிர்தம் போன்று குடித்தார் சித்தர். வயிறு நிரம்ப குடித்து ஏப்பம் விட்டாலும் அந்த கூழ் மட்டும் குறையவே இல்லை. அதை அந்த ஏழை குடியானவன் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். எப்பொழுதும் யாரிடமும் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்காத சதாசிவர் உனக்கு என்ன வேண்டும் என்று அவனிடம் கேட்டார். அதற்கு அந்த குடியானவன் சொன்ன பதில் ஆச்சரியமானது. எப்பொழுதும் எவரிடமும் என்ன வேண்டும் என்று வாய் திறந்து கேட்காத ஸ்ரீ சதாசிவர் தனக்கு உணவளித்த குடியானவனிடம் என்ன வேண்டும் என்று ஆர்வமாக கேட்டார். அந்த குடியானவர் தனக்கென்று எதுவும் கேட்காமல் அந்த ஊர் மக்களின் விருப்பத்தை கேட்டான். அதனாலே இது தெய்வ திருவிளையாடலாக பார்க்கப்படுகிறது. எங்கள் ஊர் மக்களுக்கு திருப்பதி வெங்கடாச்சலபதியை தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆசை. ஆனால் நாங்கள் ஏழைகள். ஒரு நாள் வேலைக்கு போகவில்லை என்றாலும் சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட வேண்டும். அதனால் எப்படியாவது வெங்கடாச்சலபதியை தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அவர்களது ஆசையை கேட்டு சந்தோஷமானார் ஸ்ரீ சதாசிவர். உடனே தான் தோன்றிய மலையில் உள்ள கல்யாண வெங்கட்ரமணா சுவாமிக்கு ஸ்ரீயந்திரம் செய்து திருப்பதி வெங்கடாச்சலபதியாக மாற்றி வைத்தார். திருப்பதிக்குச் சென்றால் கிடைக்கும் புண்ணியம் இந்த மலையிலும் கிடைக்கும் என்று சொல்லி வைத்தார். மக்கள் அத்தனை பேரும் சதாசிவருக்கு பெருநன்றி செலுத்தினார்கள். எப்பொழுதும் அமைதியாக இருப்பதுதான் ஸ்ரீ சதாசிவரின் இயல்பு. எதற்காகவும் யாரிடமும் எதுவும் கேட்க மாட்டார், பேசவும் மாட்டார். அமைதியின் மூலம் பிரம்மத்தை அடைந்தவர் ஸ்ரீ சதாசிவர். அவருடைய சித்து விளையாட்டுக்கள் சொல்லச் சொல்ல இனிப்பானவை.
ஏழைகளுக்கு எல்லாம் உணவு சமைத்துப் போடுகிறேன் என்று ஐயவாள் ஒருவர் ஏற்பாடு செய்தார். அதே நேரம் உணவு சாப்பிடுவதற்கு அவர் ஒரே ஒரு கட்டுப்பாடு போட்டார். அதாவது, ஊர் மக்கள் ஆற்றில் குளித்துவிட்டு வந்து சாப்பிடுங்கள் என்று சொன்னார். ஆனால் ஆற்றில் தண்ணீர் ஓடாத நிலையில் எங்கே போய் புனித நீராடுவது என்று தெரியாமல் தவித்தனர். மக்களின் தவிப்பை பார்த்த ஸ்ரீ சதாசிவர் தன்னுடைய சக்தியை திரட்டி பிரார்த்தனை செய்தார். அதன்படி ஐயவாள் கிணற்றிலிருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடியது. புனித நீராடி வந்தால்தான் உணவு சாப்பிட முடியும் என்ற நிலையில் குடியானவர்கள் எங்கே போய் புனித நீராடுவது என்று தவித்தனர். அவர்களுடைய தவிப்பை உணர்ந்த ஸ்ரீ சதாசிவர் உடனே தன்னுடைய சக்தியை திரட்டி பிரார்த்தனை செய்யவே ஐயவாள் கிணற்றில் இருந்து புனித நீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஐயவாள் வீட்டு கிணறு நிறைந்தது மட்டுமன்றி அந்த நீர் வழிந்து ஊரெல்லாம் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. தெருவெங்கும் ஓடிய வெள்ளத்தில் கால் நனைத்த அத்தனை குடியானவர்களும் புனித நீராடிய நிலையை அடைந்தனர். இதனைக் கண்ட ஐயவாள் ஆச்சரியமடைந்தார். குடியானவர்கள் நிம்மதியாக உணவு சாப்பிட வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ சதாசிவர் இந்த சித்து விளையாட்டை செய்திருக்கிறார் என்பதை உணர்ந்து அவர் பாதம் பணிந்தார். அதன் பிறகே நீர் பொங்கி வழிவது நின்றது. மக்கள் அனைவரும் வயிறு நிரம்ப சாப்பிட்டு ஸ்ரீ சதாசிவர் புகழ் பாடினார்கள்.